அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு விதையானது பிஞ்சு கடுக்காய் விதையை சார்ந்தது. இது மரத்திலே பூவில் சற்று பெரிதாகி வரும்பொழுது உதிர்ந்து விடும். இது பிஞ்சு கடுக்காய் லவணம் பாவனம் சொல்லுவாங்க. இது வந்து 3 வகையாக இருக்கும். ஒன்று சின்னதாக இருக்கும், அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். 3 வகையாக அது பிரிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடுக்காய் உண்டவன் மிடுக்காய் இருப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி கூட உண்டு. காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய் மண்டலம் கொள்ள கோலை ஒன்றிய கிழவன் கொஞ்சி குமரனாகி குலாவி நடப்பான்ன்றது அதுவும் பழமொழியில் உண்டு. அதனால் இந்த பிஞ்சு கடுக்காய்க்கு அபரிவிதமான ஒரு சக்தி உண்டு. இந்த கடுக்காய் பூவிற்கும் மருத்துவத்தன்மை, அதீத மருத்துவத்தன்மை உண்டு. பிஞ்சு கடுக்காயை இரவிலே ஊற வைத்து காலையில் அதை மென்று சாப்பிட்டுவிட்டு வெந்நீர் அருந்தி வர சோர்வு, படபடப்பு, அசதி, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அத்தனையும் குணமாகும். உடல் கழிவுகளை வெளியேற்றும். இந்த பிஞ்சு கடுக்காயை கொண்டு சுத்தம் செய்து நெய்யிலே வறுத்து பொடித்து வைத்துக்கொண்டு இரவு அரை ஸ்பூன் அளவு சாப்பிட்டு வர நல்ல தேக பலத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் உடல் கழிவுகளை வெளியேற்றும், கேன்சர் எதிர்ப்பாற்றலை கொடுக்கும், இரத்த விருத்தியை உண்டாக்கும், நவ மூலங்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதற்கு உண்டு. நன்றி, வணக்கம்.